லட்சியங்களை, ஆட்சியுடைய சாதனைகளை எல்லாம் பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு நீ தங்கமான பேச்சாளர் உருவாக்கி தந்திருக்கிறார். பத்தொன்பதுல ஆரம்பிச்சு இருபத்தி நாலுலயே அஞ்சு ஆறு வருஷத்திலேயே இப்ப இவ்வளவு பெரிய கட்டமைப்பை அமைத்து தந்திருக்கிற ஒரு இளம் தலைவர் தான் தம்பி உதயா அவர்கள் என்று சொன்னால் யாருமே மறுக்க முடியாது. தளபதிக்கு ஆட்சி நடத்துவதிலும் கட்சி நடத்துவதிலும் பக்கபலமாக இருந்து இன்றைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபது மணி நேரம் சுழன்று சுழன்று பணியாற்றக்கூடிய ஒரு அற்புதமான இளம் தலைவர் தான் தம்பி உதயா அவர்கள். அவர் நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து நம்மையும் இந்த நாட்டையும் இந்த இயக்கத்தையும் வருகின்ற காலங்களில் வழிநடத்திட வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். நான் நினைச்சதெல்லாம் நம்ம நம்ம குடியாத்துல இருந்து வந்து பேசிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அனகாத்துல தான் ரெண்டு மூணு வாட்டி வந்துருக்குன்னு நினைக்கிறேன். இதே இடத்துல வந்துருக்குறேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு எல்லாம் இறங்கிட்டான். நெருங்கத்துல தேர்தல் ரெண்டாயிரத்தி இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் தானே இருக்குது. எல்லாம் இறங்கிட்டான். விமர்சனம். இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாண மாணவி பாலியல் பலாத்காரத்தை அந்த மாதிரி போய் ரிப்போர்ட் கொடுத்தது. ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு எல்லா இடத்துலயும் போராட்டம். ரெண்டே மணி நேரத்துல நடவடிக்கை எடுத்து தூக்கி உள்ள போட்ட ஆட்சி திமுக ஆட்சி. இவனை விட்டுட்டு இருந்தா ரைட்டு, அதுக்கு மூச்சு பூச்சிக்குன்னு போராட்டம் பண்ணிக்கிறானுங்க. என்ன நியாயம்? ஏன் நீ உன் ஆட்சியில பொள்ளாச்சியில தான் நடந்தது. நூறு பெண்களுக்கு மேல பாலியல் தொல்லை கொடுத்து வீடியோ எல்லாம் போட்டு அசிங்கப்பட்டாங்களா இல்லையா? ஞாபகம் இருக்குதா இல்லையா? நம்ம மறந்துடுவோம். நம்மளை இவங்கெல்லாம் ஏமாத்துறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? மத்தியானம் சாப்பிட்டது நம்ம மறந்துடுவோம். கருணாமந்த என்னடா சாப்பிட்ட சொல்ல மாட்டானே, பாஞ்சு நிமிஷம் பத்து தான் சொல்லுவான். நம்ம மறந்துறதுனால தான் இவங்கெல்லாம் நம்மளை ஏமாத்திங்கிறான். அவன் ஒரு பக்கம் இப்ப புயல் வந்தது, மழை வந்தது இல்லையா? கொஞ்சம் அமைதியா இருப்பா, உட்காருங்க நீங்க எல்லாம். அவன் கரெக்டாக தான் இருக்கிறான், நீங்க உட்காருங்க. புயல் வந்தது, அதுவும் இந்த வாட்டி வந்த புயல் இருக்குது பாரு, இது மாதிரி நான் சத்தத்திலே நாங்கள் பார்த்தது கிடையாது. அதுக்கு முன்ன புயல் வர ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர்ல வேகமா அடிச்சுட்டு போயினே இருக்கும். இந்த வாட்டி வந்த இந்த புயல் பாஞ்சு நாளுக்கு முன்னே சொன்னான், இங்க இருந்து வருது, இலங்கையில இருந்து, இந்தோனேசியால இருந்து இலங்கையில இருந்து வந்துக்குதுன்னா அது ரெண்டு ரெண்டு கிலோமீட்டரா வந்தது, மொத்தமா வரல. அதுவும் நல்ல காலம் நம்ம மகாபலிபுரம் வந்து வருதுன்னு பார்த்தோம், நம்மளை விட்டுருச்சு அது. அது அந்த பக்கம் விழுப்புரமா போய் திருவண்ணாமலை போய் கிருஷ்ணகிரி தருமபுரி போய் கோயம்புத்தூர் போய் அப்படி போச்சு. அதுவும் சாதாரணமா போல, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ரெண்டு நாள் தங்கி ஒரு ஐம்பது சென்டிமீட்டர், ஐம்பது சென்டிமீட்டர் எவ்வளவு தெரியுமா? என் உயரத்துக்கு மேல இவ்வளவு மழை அங்க பெஞ்சிடும் அந்த மாவட்டத்துல. அந்த தண்ணி எங்க போவோம்? போகுமா? அங்க போய் இவன் பேட்டி கொடுக்குறானுங்க. என்ன திமுக ஆட்சியில வடிகால் ஒழுங்கு எடுக்கல, இது வடிகாலுக்கு மேல அஞ்சு அடி போகுது தண்ணி, வடிகால் எடுக்கல.
மழைக்கு முன்னே முன்னடி முன்னெடுத்த முன் முன்னெடுப்பு நடவடிக்கை எல்லாம் ஒழுங்கா எடுக்கல, அது பேட்டி. அரை அடி தண்ணி தான் இருக்குது. அது அந்த ஜெயா டிவிக்காரன் கீழே இருந்து எடுக்கிறான் போட்டா. அரை அடி தான் தண்ணி, அதுல சைக்கிள் மோட்டார் சைக்கிள் தான் போகுது. பாருங்க, தண்ணியில மூழ்கிடுச்சு போகுது, மூழ்கிடுச்சு சென்னையில. நான் என்ன கேக்குறேன், உங்க ஆட்சி இருந்தது பத்து வருஷம், மழை வந்தது. மழை வடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும் தெரியுமா உங்க ஆட்சியில? எவ்வளவு நாள் ஆகும்? பத்து நாள் பாஞ்சு நாள் ஆகும், அப்புறம் தான் தண்ணி போவோம். இப்ப மழை வந்தது, அரை நாள்லயே வெளியே போச்சா இல்லையா? அதுதான்டா திமுக. மழை இப்ப இங்க கூட தான் வந்தது, தண்ணி தேங்குச்சா? முன்கூட்டியே திட்டமிட்டு வடிகாலம் இவனுக்கு பத்து வருஷமா போடாத வேலையெல்லாம் கூட திமுக ஆட்சி அந்த மூன்றரை வருஷத்துல பிரமாதமா பண்ணி எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி உடனே வெளியேற்றக்கூடிய அந்த நிலையெல்லாம் உருவாக்கி தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. அதுக்கெல்லாம் இறங்கிட்டான். இன்னைக்கு பாரின்ல இருந்து ஒருத்தர் வந்துட்டுக்கிறாரு. இப்ப அவர் இன்னைக்கு ஜாட்டில அடிச்சுக்க போறாராம் நாளைக்கு. நீ அடிச்சுக்காதடா, எங்க கிட்ட ஒரு ஜாட்டிய நீ எப்படி அடிச்சுக்க? நீ அடிச்சுக்கினா நல்லா உரைக்காது. எங்க கிட்ட கூட நாங்க அடிக்கிறோம். யாரை ஏமாத்தி செருப்பே நீ இனிமேல் செருப்பே போட போறது இல்ல. நீ ஒன்னா பாரு, செருப்பு போட போற நீ நீ இனிமேல் செருப்பே போட போறது இல்ல. ஒன்னே ஒண்ணு கேட்டுறது சொல்றேன் கேட்டுங்க, திமுக தொண்டை நினைச்சிட்டான்னா முடிக்காம விட மாட்டான். நான் வச்சு தலைவர் ஆணையிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறு தொகுதியை ஜெயிக்கணும்னு ஆணையிட்டாரு. கங்கணம் கட்டிட்டான் திமுக தொண்டை. நீ எவ்வளவு பேரு கூட்டாளியானாவா தனியானாவா கூட்டணியோட வா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை ஒழிச்சிட்டு தான் அடுத்த வேலை எங்க வேலை. நாங்க வேலையை ஆரம்பிச்சிட்டோம். விட்டுடுவோம் நினைச்சீங்க உங்களை. வருகை தந்திருக்கிற அன்பு சகோதரி நான் சொல்றது, இவன் என்ன பண்றானுங்க எல்லாம் பாவம். இப்ப சீமா ஆளே காணும். அவன் ஆள்லாம் வெளியே எல்லாத்தையும் பிரிஞ்சு போயிட்டான், கும்பல் கும்பலா வெளியே போயிட்டான். அவன் இப்ப நடுரோட்ல நின்னுக்கிறான். அவர் சவுண்ட் எல்லாம் கொடுத்தா இருப்பாரு. இப்ப வாட்ஸ்அப்லயே ஆளை காணோம். அவன் ஓய்ஞ்சான். டேய், எங்களை எவனெல்லாம் நீங்க விமர்சனம் பண்றீங்களோ நாங்க உங்களை அழிக்க வேண்டியதே இல்லடா, நீங்களே ஓய்ஞ்சு போயிடுவீங்க. ஞாபகம் வச்சு ஓய்ஞ்சு போயிட்டான் அவன். புதுசு புதுசாலாம் வந்து இருக்கிறான். இப்ப என்ன நினைக்கிறானுங்க, ஒண்ணுமே செய்யல இந்த ஆட்சியில, ஒண்ணுமே செய்யல, விடிய ஆட்சி விடிய ஆட்சி. மூதேவிங்களுக்கு மூதேவி மூஞ்சி மூஞ்சிகளுக்கெல்லாம் இது விடிய ஆட்சி மாதிரி தான் தெரியும். என்னடா செய்யல? ஆட்சி வர்றதுக்கு முன்ன எங்க தலைவர் சொன்னார், திமுக ஆட்சிக்கு வந்தா இன்னென்ன திட்டங்களை எல்லாம் நாட்டு மக்கள் செய்வோம்னு சொன்னார். தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல நிறைவேற்றி தந்திருக்கிறோம். இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு செய்ய நடக்கல. நான் சொல்றேன், கரண்ட் மாசம் பில்லு போடணும், இன்னும் நடத்தல. அதுக்கு ஐயாயிரம் பேர் வேணும். பொருளாதார தட்டுப்பாடு நிச்சயமா செய்வார்.
ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னாரு. இன்னைக்கு எவ்வளவு பேர் தமிழ்நாட்டுல வாங்குறாங்க தெரியுமா? ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்பங்கள் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க தமிழ் திமுக ஆட்சியில. இதோட சில தாய்மார் எனக்கு வரலன்னு ஏங்கிட்டு இருப்பீங்க. வராதவங்க இருக்கும் இருப்பாங்க, இருக்கிறாங்க இல்லையா? பணம் வராதாள் ஒன்னு ரெண்டு இருக்கும், ஒரு அஞ்சு சதவீதம். நான் சொல்றேன் கேட்டுங்க, தலைவர்கிட்ட சொல்லிட்டோம், கணக்கு எடுத்து கொடுத்துட்டோம். விரைவில் அந்த பாதிக்கப்பட்ட அந்த ஏழ்மையான குடும்பங்களுக்கு நிச்சயமா அந்த பணத்தை பெற்று தருவோம் என்ற வாக்குறுதி இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சொன்னா செய்யக்கூடியவன் தான் திமுக காரன், ஞாபகம் வச்சுங்க. கட்டணம் இல்லாமல் பேருந்துகளை பயணம் செய்யலான்னு உத்தரவு போட்டார், சட்டத்தை கொண்டு வந்தார். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஐம்பத்தஞ்சு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் பெண்கள் ஒரே ஒரு நாளைக்கு மட்டும் கட்டணம் இல்லாமல் பேருந்துகளில பயணம் செய்கிற நிலையை உருவாக்கி தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி இல்லையா? இன்னைக்கு இப்ப தாம்பரத்துக்கு, அனகாபுரத்துல இருந்து தாம்பரத்துக்கு ஒரு அம்மா வேலைக்கு போறீங்கன்னு வச்சுங்க, எவ்வளோப்பா பிரபு பஸ்ஸு காசு எவ்வளோ? முப்பது ரூபா. நீங்க இருந்து தாம்பரத்துக்கு போறதுக்கு முப்பது ரூபா காலையில, அங்கிருந்து சாயங்காலம் வேலையை விட்டுட்டு வந்தா முப்பது ரூபா. எவ்வளோ ஆச்சு? தொள்ளாயிரம் ரூபாய் ஆச்சு மாசம். ஒரு குடும்பத்துக்கு தொள்ளாயிரம் ரூபாய் பஸ்ல மிச்சம் வந்ததுன்னா அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சி அதிகமாகுமா ஆகாதா? இதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். ஐம்பத்தஞ்சு லட்சத்து முப்பத்தி நாலாயிரம் பேர் நீங்க வேலை அதாவது பயணம் பண்றாங்க, விடியல் விடியல் பயணம் பண்றாங்க. காலை உணவு திட்டத்தை கொடுக்குறோம். கிட்டத்தட்ட இருபதாயிரம் இருபது லட்சம் குழந்தைகளுக்கு. அது முன்ன நம்மளாம் இப்போ ஓரளவுக்கு வசதியில் இருக்கு. இங்கேருந்து ஒரு ஆள் சித்தாள் வேலைக்கு போன விட ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம் புறநகர் பகுதியில. பல குக்கிராமங்கள்ல குழந்தைங்களை பட்டினியில வறுமையில சாப்பாடு கூட கொடுக்காம ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அப்படி அனுப்புற குழந்தைங்க படிக்குமா? இல்ல வாத்தியார் சொல்றது ஏறுமா மண்டையில? அது காலப்போக்கில் என்ன ஆகும்? மக்கள் தான் வரும், அறிவாளியான புள்ளியா வராது. இதை உணர்ந்த நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு? தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட இருபத்தோரு லட்சம் குழந்தைகளுக்கு ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புல காலை உணவு திட்டத்தை தருகிற ஒரு அற்புதமான ஆட்சி தான் திமுக ஆட்சி. பல வெளிநாடுகள்லாம், கனடா போன்ற மாநிலங்கள் நாடுகள் எல்லாம் கூட இந்த திட்டத்தை அமல்படுத்துகிற ஒரு திட்ட திட்டம் இன்னைக்கு செயல்படுத்துறாங்க. இன்னைக்கு நான் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது கிராமத்துக்கு போனேன் திருப்போரூர் ஒன்றியத்துல. சும்மா லேட்டா வந்து வச்சுக்கிங்களா? மூணு மணிக்கு ஆரம்பிச்சோம், இப்பதான் விட்டானுங்க. இருபது கிராமத்துக்கு மேல கட்டடங்கள்லாம் அரசு கட்டடங்கள்லாம் திறந்துட்டு இப்ப நேரம் இங்க வர்றேன். எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா நூறு நாள் வேலை வேலையே இல்லைங்க. மத்திய அரசுடைய திட்டம், சம்பளம் கொடுக்கல, வேலை செய்துட்டு சம்பளமே இல்லாம இருக்கிறாங்க. இது எங்க போய் நாங்க சொல்றது சொல்லுங்க பார்க்கலாம். யோகிய மாதிரி பேசுறானுங்க.
நூறு நாள் வேலை திட்டத்து கிட்டத்தட்ட மூ மூவாயிரம் கோடிக்கு மேல நம்ம கொடுக்க வேண்டிய பணத்தை தரல. இந்த கல்வித்துறையில மும்மொழி திட்டத்தை நீ ஏத்துக்கணும், இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய அந்த உதவித்தொகை தரமாட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை நமக்கு தராம அப்படியே நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. உண்டா இல்லையா? நீங்க இனிமேல் சினிமா கொட்டாக்கெல்லாம் இங்கே ரெடி பண்ணி எடுத்து போயிடுங்க. ஆ வெளியே சாப்பிட்டுட்டு உள்ள போயிடுங்க, இல்லைன்னா படம் பார்த்துட்டு வந்து வெளியே சாப்பிடுங்க. குழந்தைங்க சாப்பிடுறது இல்லையா, பெரியவங்க கூட கிடையாது. குழந்தைங்க சாப்பிடுறது அந்த பாப்புக்கானு பாஞ்சு சதவீதம் ஜிஎஸ்டி போடுறியா? டேய், நீங்க உருப்படிங்களா? உருப்படியா சொல்லு. அதுல கிரீம் தடவைனா பாஞ்சு ரூபா. நீ பண்ணிய கிரீமை தனித்தனியா வேணும் வந்துரு, நம்ம வீட்டுல நம்ம தடவி சாப்பிடலாம். என்ன கேவலம். சரி, ஜிஎஸ்டி மொத்தமா இங்க இந்த இடத்துல போயிடுற, நம்ம கொடுக்க திருப்பி கொடுக்குறியா? அதே கிடையாது. இப்ப மெட்ரோ ரயில் வேலை நடக்குது சென்னையில, எல்லா இடத்துலயும் நடக்குதா இல்லையா? இதுல பாதி பணம் நம்மளுக்கு தரணும். ஒன்றிய அரசு மோடி ஆட்சி பணம் தரல, வேலையை ஆரம்பிச்சாச்சு. வேலையை ஆரம்பிச்சுட்டு லேட் ஆனா இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்ப ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ஆயிடும், எஸ்டிமேட் அதிகமாயிடும் இல்லையா? நிப்பாட்டினா ஒரு வேலைய நிப்பாட்டக்கூடாது, பொதுமக்களுக்கு சிரமம் தரக்கூடாதுன்னு சொல்லி சென்னையில இருக்கிற மிகப்பெரிய அந்த போக்குவரத்து நெரிசலாம் தவிர்த்துடுன்னு சொல்லி ஒன்றிய அரசு பணம் தரலன்னா கூட அந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. உலக அளவில் நூத்தி இருபத்தி ஏழு நாடு பட்டினியில் இருக்குது அப்படின்னு ஒரு கணக்கு சொன்னாங்க. இதுல இந்தியா நூத்தி ஐந்தாவது இடத்துல இருக்குது பட்டினியில. ஒரு வேளை தான் சாப்பிட்றான், ரெண்டு வேளை மூணு வேளை ரெண்டு வேளை சாப்பிட்றது கிடையாது மற்ற ஊருங்கள்ல, மற்ற மாநிலங்கள்ல. ஆனா மூணு வேளை சாப்பிடுற ஒரே மாநிலம், ரெண்டு மாநிலம் இந்தியாவில் எது இருந்துன்னு சொன்னா தமிழ்நாடு கேரளாவும் தான். நானும் ராஜா ஈக்காலாம் பெண்கள் நிறைய வந்து நான் சொல்லி ஆகணும், இங்க நம்ம ஆட்சி சாதனை செய்து சொல்ல தெரியலையா? விக்கிரவாண்டி எலெக்ஷனுக்கு போனோம் நாங்க. ஒரு முப்பத்தி ரெண்டு ஊர் எங்க கிட்ட கொடுத்தாங்க. நம்ம ஊர் மாதிரிலாம் இல்ல, குக்கிராமம், ரோடு கிடையாது. இந்த பத்து வருஷம் கைட்டினானுங்கள ஆட்சியில, இவனுக்கு போட்டுக்கிறோம்ல ரோட, நாம இப்ப நம்ம போட்டுக்கிறோம். நம்ம ஆட்சி வந்து லைட்டு கிடையாது அந்த ஊர்ல. அப்பேற்பட்ட வீட்டுல போய் ஊர்ல போய் தேர்தல் வேலையை பார்த்தோம். உள்ளபடியே பாவம், பார்க்கும்போதே பரிதாபமா இருக்கு. நான் நினைச்சுக்கணும், நாங்களாம் இப்ப பேசிக்கணும், டே பா ஈக்கா கிட்ட கலைஞர் கண்டு இருபது கிலோ அரிசி தரலன்னு சொன்னா, நம்ம தலைவர் இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்கலன்னு சொன்னா பல ஆயிரக்கணக்கான குடும்பம் பட்டியல் தாண்டா இருக்கும்.
ஆக இன்னைக்கு இந்தியா தமிழ்நாடு முழுவதும் பட்டினி இல்லாம இருக்கிறாங்கன்னு சொன்னா அது திமுக ஆட்சியில கலைஞரும் நம்முடைய தளபதியும் தான் சொல்லி சொன்னேன். இது கூட நிறைய நம்ம நிறைய பேர் வந்துக்கிறாங்க. இப்ப சிநேகிதர்கள்லாம் யாரு மீடியா சிநேகிதர்கள் அவன் மேலே கீழே ஒரு கட் பண்ணி அமைச்சரின் ஆணவ ஆணவ பேச்சுன்னு போடுவாங்க. நாங்க செய்தது சொல்ல தேவையில்லையா? இருபது கிலோ அரிசி யார் கொடுத்தது? நாம தான் கொடுத்தோம். ஆயிரம் ரூபாய் யார் கொடுத்தது? நம்ம தலைவர் தான் கொடுத்தாரு. அப்ப பசினி இல்லாம இருக்கிறாங்க இல்லையா? அந்த நிலையை உருவாக்கி ஆட்சி திமுக ஆட்சி இல்லையா? அந்த ஜனங்கிட்ட நாங்க சொல்ல தேவையில்லையா? சொல்லுங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, நிறைய சொல்லலாம். நீ பாத்தீங்கன்னு சொன்னா அது எடப்பாடி இந்த அம்பேத்கரை பத்தி அவமானப்படுத்தினானுங்க அமித்ஷா பேசுனீங்க. அதுக்கு முன்ன நாடே பத்தி எரிஞ்சுது. நாம கூட மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தாம்பரத்தில் நடத்தணும். காலையில தான் பதினோரு மணிக்கு சொன்னாங்க, மூணு மணிக்கு ஆர்ப்பாட்டம், கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் வந்துட்டாங்க. ஒரே போன்ல தான் ஒரே உத்தரவு, மொத்த தோழர் வந்துட்டாங்க. பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தணும். மறுநாள் காலையில எல்லா ஒன்றிய நகரங்கள்ல பகுதி பேரூர்ல ஒரு கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது இடத்துல மாவட்டம் முழுவதும் போராட்டம் நடத்தணும். அதிமுக ஒரு போராட்டம் நடத்தானா? இல்ல ஒரு கண்டன அறிக்கை கொடுத்துருப்பானா? எடப்பாடி பழனி பழனிசாமி கிட்ட பத்திரிகையாளர்லாம் வந்து கேட்கறாங்க, அமித்ஷா அம்பேத்கரை அசிங்க அதாவது தப்பா பேசியிருக்காரு, நீங்க என்ன சொல்றீங்கன்ட்டு. ஜெயக்குமார் சொன்னாரு, அதுதான் என்னுடைய கருத்துன்னு போய் நேரம் அந்த அப்புறம் இல்லையா? ரெட்டை வேடம் போடுறவனுங்க சட்டமன்றத்துல இந்த டங்ஷன் பிரச்சனை, மலை குவாரி பிரச்சனை ரொம்ப வேகமா பேசுறாரு எடப்பாடி. ஆனா நாடாளுமன்றத்தை தம்பி தர அதுக்கு ஆதரவா பேசுறாரு. பாத்தீங்களா இல்ல டிவிலாம்? இப்பேற்பட்ட ரெட்டை வேடம் போடுறவங்க தான் அவங்க. ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொல்றேன் கேட்டுங்க. நிறைய தங்க அக்கா தங்கச்சிக்கு வந்துட்டு இருக்கீங்க, நான் உங்களை பார்த்து கேட்கறேன். ஆட்சி இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் மக்களோடு மக்களாக நெருங்கி பழகி மக்களின் தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்கிற ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். ஞாபகம் வச்சுங்க. நாங்க தான் உங்க கூட இருப்போம், மத்தெல்லாம் இருக்க மாட்டான். தேர்தல் நேரத்துல வருவான், ஏமாத்திட்டு போயிடுவான். வாழ்வோ சாவோ உங்களோட இருக்கிறவன் திமுக காரன் தான், ஞாபகம் வச்சுங்க. அது கொரோனாவா இருந்தாலும் சரி, வெள்ளமாக இருந்தாலும் சரி, புயலாக இருந்தாலும் சரி, உங்க அது ஆட்சி இருந்தாலும் இல்லைன்னாலும் உங்க பின்னால இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். ஞாபகம் வச்சுங்க. மத்தவங்க இருக்க மாட்டான். ஆட்சி இருந்தால் ஆட்சியோட அதிகாரத்தை பயன்படுத்தி பல்வேறு திட்டங்களை உங்களுக்கு வந்து எடுத்து வந்து கொடுப்போம். ஆட்சி இல்லைன்னு சொன்னா கலைஞருடைய பிறந்தநாள், நம்முடைய தலைவருடைய பிறந்தநாள், நம்ம உதயா பிறந்த நாள், அது மாதிரி நிகழ்ச்சி வருகிற போது அந்த ஏழைக்கு ஒரு சேலையாவது எடுத்து வந்து கொடுக்கிறவங்க தான் திமுக தொண்டன் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது.
இருந்தாலும் நாங்கள் தான் இருப்போம். மற்றவங்களாம் ஆட்சி இருந்தா இருப்பான். ஆட்சி இருந்தா இப்போ ஆளே இல்லை பாருங்க, இருக்கிறானா? ஏன் போன பத்து வருஷமே ஆள் இல்லை அவனுங்க. போன பத்து வருஷம் கூட நாம எதிர்கட்சியா இருந்தா கூட ஆளுங்கட்சி மாதிரி கட்சி நடத்தின இயக்கம் திமுக. எல்லாம் இந்த நேரத்துக்கு வருவான் போவான். அதனால யாரும் ஏமாத்துறாதீங்க. நடிகர்லாம் வருவான் புதுசு புதுசா, அதுக்கு யோகிதை இல்லை. தனி பிளைட்ல ஒரு ஆளை எட்டு போறாரு பாத்தீங்களா இல்லையா? வந்துதா இல்லையா வீடியோ? இவன்லாம் அங்க நாட்டை காப்பாத்துறவனா? இது வரையும் ஒரு புடி மண்ணை எடுத்து போட்டிருப்பானா அந்த நாட்டுக்காக? சும்மா ஷோகேஸ் சினிமா மாதிரி வசனம் பேசிட்டு போவானே தவிர பொதுமக்களுக்கெல்லாம் எதுவும் செய்ய மாட்டானுங்க. பாவம் நிறைய அதை வச்சிருந்த நடிகர் பசங்க, நடிகர் இந்த ரசிகர் தான் சிலர் போயிடுறான். நான் என்ன சொல்றேன், படம் பாரு, நம்ம காசுல பாக்குறோம், ரசி. அதோட சினிமா தேட்டரோட மறந்துடணும். கட்சி தான் நம்மளுக்கு முக்கியம், ஞாபகம் வச்சுங்க. அதனால ரசிக்கலாம், இது நடைமுறைக்கு வராது அரசியல்ல. அதனால உங்களுக்காக உழைக்கிற இந்த இயக்கத்திற்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபது மணி நேரம் நாட்டு மக்களின் நல்வாழ்வு எனது லட்சியம் என்று இரவு பகல் பாராமல் உழைத்து வருகிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் என்றைக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும்.